ஓம் சரவணபவ. நல்லதே நடக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக சொல்கிறேன், இது உனக்கான அருள்வாக்குதான். திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி வந்து அருள்வாக்கு கூற ஓடோடி வந்திருக்கிறேன். உன் மனவேதனைகள் அனைத்தும் உன்னை விட்டு சென்று விடையும். உன் மனதையும் விட்டும் சென்றுவிடும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது. சங்கடம் எதற்கு தங்கமே? நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. உன் கடந்த காலம் உன்னை விட்டு விலகிவிட்டது. உன்னை ஆசீர்வதிக்க ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னுடன் நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். நல்லது நடக்கும். எப்படி முன்னேறப் போகிறோம் என்று கவலைப்படாதே தங்கமே. உனக்கான மாறுதல்கள் ஏற்பட்டு விட்டது. வாழ்வில் அனைத்து மங்களமும் உண்டாகும். இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைக்கப் போகின்றேன். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன்னை பெரும் மகிழ்ச்சியின் ஆழப்போகிறேன். நீ நினைத்தது அனைத்தும் வரிசையாக நடக்கும் என்று உறுதியளிக்கிறேன். விரைவில் நீ வேண்டியது என் கைகளிலிருந்து நீ பெறப்போகிறாய். செல்லமே, நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை நான் உனக்கு திரும்ப கிடைக்கச் செய்வேன். உன் கண்ணீரை நான் ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். காண கிடைக்காத ஒன்று சில நாட்களிலே உன் கரங்களுக்கு கிடைக்கும். உனக்கு நான் தர வேண்டியதை முழு விருப்பத்துடனும் முழு மனதுடனும் நான் சந்தோஷப்பட உள்ளேன் என் செல்ல பிள்ளையே. விதி இவ்வளவுதான் நமக்கு என்று நினைத்து வாடிக்கொண்டிருந்த உனக்கு உன் விதியை மாற்றியமைத்து விட்டேன். இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்தில் இருந்து ஆரம்பமாகிவிட்டது தங்கமே. உன் துன்பங்கள் முடிந்தது. இனி நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம். சந்தோஷமாக இரு என் செல்ல பிள்ளையே. என் பக்தர்களின் ஒவ்வொரு குறைகளையும் நிறைவுகளாக மாற்றித்தர இந்த திருச்செந்தூர் முருகன் இருக்கும் பொழுது பிறரின் செயல்களை நினைத்து எண்ணி வருந்துவதை விட அதை விட்டுவிட வேண்டும். நீ என் செல்ல பிள்ளை அல்லவா? மகிழ்ச்சி, புகழ், முன்னேற்றம் அனைத்தும் நீ பெறப்போகிறாய். இது இந்த முருகனின் அருள்வாக்கு. நிச்சயம் நடக்கும். ஓம் சரவணபவ.